இன்றைக்கி நம்ம வயல் ஃபுல்லாக வயலில் என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கலான்னு தான் அந்த வீடியோ எடுத்தோம். அதாவது வயலில் கேணி, தொட்டி, அங்கே பம்பு செட்லாம் சொல்லுவாங்கல்ல, தண்ணி எங்கெல்லாம் விழுது, 2-3 இடத்துல தண்ணி விழுகும். சில இடத்துல கீழே விழுகும், சில இடத்துல கொஞ்சம் ஃபால்ஸ் மாதிரி விழுகும். எங்களுக்கு ஃபால்ஸ் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் காமிக்கிறேன். என்னென்ன மரம் வச்சுருக்கோம், செடி வச்சுருக்கோம், கண்டெல்லாம் வச்சுருக்கோம், அதெல்லாம் கூட பார்க்கலாம். பின்ன யாராச்சும் இல்லாட்டினாலும் ஒருத்தர் 2 பேர் கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுவீங்க, இது வயல் கிடையாது தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போ வயல்னு சொன்னாலும் கீழே கமெண்ட் வரும். இருக்கலாம், மேபி இது தோப்பாக கூட இருக்கலாம். பட் நாங்கள் எல்லாருமே அதை வயல் வயலுன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் தான் நம்ம வயல்னு சொல்லியிருப்பீங்க, நீங்கள் சொல்லவும் தான் நானும் சொல்லியிருப்பேன். ஏன் வயல் வயல்னு சொல்கிறீங்க?
இந்த ஒரு வேளை தென்னங்கண்டெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி இருந்து வயலுக்கு போகிறோம்னு சொல்லி பழக்கமாக இருக்கும். அது அப்படியே சொல்லி சொல்லி ஆயிடுச்சு. உள்ளே ஒரு குரங்கு ஆடுது.
எப்போ விழுவாங்கன்னு தெரில. அவங்களாம் சுற்றி வைக்கிறதுக்கு நம்ம கண்ணு 2 கண்ணு பத்தாது, அப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். அதனால் எனக்கு இது வயல் தான், அப்படியே தான் பழக்கம் ஆயிடுச்சு. வயல் சொன்னால் தான் தெரியும். வயல் ஃபுல்லாத்தையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விழுகிறதெல்லாம் காமிக்கிறேன், எங்கெல்லாம் தண்ணி விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
இருக்கும். பாரு காமிக்கிட்டு பாரு, மரத்தை பாரு, மரத்தை பாருமா.
பாருங்க.
நான் விட்டுட்டு அடி சரி அடி அடி தெரியாம பழைய மாதிரி போதுமா? உனக்கு கீழே துப்புறக்கா ஏமாத்துறியா நீ? குடிக்கிற மட்டும். ஏய்
போதும்.
போதுமா?
கொஞ்சோண்டு ஸ்டார்ட் பண்ணால் அழுங்காமல் குலுங்காமல் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்.
போய் அங்கிட்டு பார்ப்போம். அம்மா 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 அம்மா.
இப்போ பார்க்க போகிறதா ஃபஸ்ட்டு இங்கே இந்த பக்கம் இருக்க தண்ணி விழுற இடம். இதில் நல்லா ஃபுல் அந்த பைப் என்ன சைஸ் இருக்கோ அவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வரும். இப்போ வேறு வயலில் தண்ணி போகிறதுனால இங்கே கம்மியாக தான் திறந்துருக்கும். இங்கே ஃபுல்லாக திறந்தா அங்கே தண்ணி வராது. இது கீழே குடிச்சுன்னா அப்படியே ஃபால்ஸ்லேருந்து தண்ணி சடச்சடன்னு தலையில் லைட்டாக வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி அந்த ஃபோர்ஸில் வரும், நல்லாயிருக்கும். ஃபால்ஸ் மாதிரி குட்டி ஃபால்ஸ் எங்களுக்கு.
அம்மா கீழே உட்காருங்க, மேல உட்காருங்க.
இங்கே. ம் ம் நீ குடி.
உட்காருங்க, நல்லா உட்காருங்க.
ம் ம் சரி. ம் ம் அப்பா. ம் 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 சாமி. ம் ம். ஏய் துப்புற. அங்கே போ. ம்
இதான் நம்ம இன்னொரு தண்ணி விழுகிற இடம். இப்படி போகும். இங்கே அப்படியே நம்ம சில் சில்லுன்னு கீழே உட்காந்துட்டு அப்படியே நல்லா தொட்டி மாதிரி இருக்கும். உள்ளே உட்காந்தா வெயில் டைம் மதிய டைம்ல அந்த உட்காந்துட்டோம்னா நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும். இங்கேருந்து போகவே மனசு வராது, அந்த மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
பார்த்து தடுக்கி விழுந்துடாத.
எனக்கு நீச்சல் தெரியும்.
நீச்சல் எப்படி ஒரு ஆள் விழுந்தா காப்பாற்றுற அளவுக்கு தெரியுமா?
நான் விழுந்தா எந்திரிச்சாருன்னு எனக்கு தெரியாது. இதுதான் நம்ம வயலோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்று இருக்கும்ல, வயலுக்கு ரொம்ப இது அந்த கிணறு தான். கேணி கேணி இன்னும் தண்ணிலாம் மேலே வரைக்கும் வந்துச்சுன்னா அப்படியே டைவ் அடிக்கலாம், நல்லாயிருக்கும். இது எவ்வளோ ஆழமா?
ஆழம் கம்மி தான், ஆனால் அகலமான கேணி.
ம்
ஊர்லேயே பெரிய கேணி தான்.
அங்கே பாருங்க, மீன் முட்டை விழுது, மேலே வருது என்னமோ. நீச்சல் அடிச்சது என்ன மாமா? மீன் தானா? குட்டி மீன் மாமா.
ம்.
ம் இதுக்குள்ளே மீன்லாம் இருக்குது, நல்லா பெருசு பெருசாக
போன வருஷம் ஒரு 50-60 மீனுக்கு மேலே வெளில போயிடுச்சு.
பெரிய மீன் இருக்குது. இதில் போர் போடும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மீன்லாம் பிடிச்சி இங்கே சமைச்சு சாப்பிட்டாங்க. நிறையா மீன் இருக்குது. இதுக்குள்ளே தான் நான் நீச்சல் பழகலை, நீங்கள் பழகுனீங்களா?
ம்.
எங்கள் மாமா, எங்கள் சித்தி எல்லோரும் இங்கே தான் பழகுனாங்களாம். நான் அங்கே பழகுனேன் எங்கள் வீட்டில். இதுக்குள்ளே மீன் இருக்கும், பாம்பு இருக்கும், அப்புறமா தவளையும் இருக்கும். இதான்
இங்கே தானே தண்ணி துவைப்ப.
ம் ம் மழை நிறைய வரும்போதெல்லாம் எப்படி இருக்கும்னா, இங்கே நான் உட்காந்துருக்கேன்ல, இங்கே வரைக்கும் தண்ணி, இந்த இது வரைக்கும், இந்த கரை வரைக்கும் தண்ணி, இப்படி தண்ணி இப்படி பாதையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ இப்படியே உட்காந்துட்டு இங்கனே துணியெல்லாம் போட்டுட்டு இப்படியே துவைச்சி இப்படியே அலசிருக்கேன். அவ்வளோ இது ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. இந்த டைம் வருமா?
போன வருஷம் வந்துச்சு, இந்த வருஷம் மட்டும் தான் வரல, அடுத்த வருஷம் வந்துடும்.
இந்த வருஷம் வரல, நெக்ஸ்ட் டைம் வரும்போது காமிக்கிறேன். நடக்கும் போதெல்லாம் கேணி எங்கே தரை எங்கன்னே தெரியாது, அப்படி தண்ணி சமமாக போயிட்டு இருந்துச்சு. அப்படியே தான் நடந்து போவோம். இங்கே இப்படியே குளிச்சும் போது அவ்வளோ நிறையா தண்ணி இருந்துச்சுலாமா. ரூம் காமிக்கிறேன். கேன் இங்கே தண்ணி விழுக்கும். இதான் எங்கள் நாய்க்கான கிச்சன். இங்கே தான் சமைச்சு இங்கே தான் அதுக்கு சாப்பாடெலாம் வைப்போம். இது செஞ்சுட்டு பாதி வேலை இருக்குது. இது மோட்டர் ரூம், ஒன்றும் இருக்காது. மோட்ரு ஐட்டம்ஸ், மோட்ரு, கரண்ட்டு அதெல்லாம் தான் இருக்கும். அதனால் நம்ம அங்கே அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ம்
வா. ஹாய் ஹாய். நானும் இங்க வரேன்.
ம்
ஆ வரேன். போங்க போங்க போங்க. அங்கே வந்து அங்கே போப்பா.
நீ போய்க்கோ. ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு.
அமுக்காயிரா மண்டை உள்ள அமுக்காயிரா.
நான் போயிடுறேன்.
அப்பா அப்பா போ தெரியா பாரு. ஒரு
எனக்கு இங்கேயே ரொம்ப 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 பிடிச்ச இடம் இந்த இடம் தான். துவைக்கிறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த தொட்டி இருக்குல்ல, நம்ம அலசவே வேணாம். வீட்டிலலாம் இப்படி இப்படி அலசணும், நம்ம இப்படி வச்சோன்னா போதும், அப்படியே தண்ணிலாம் போயிடும். குட்டியாக ஸ்விம்மிங் பூல். நம்ம கிணத்துக்குள்ளெல்லாம் இறங்கி இறங்கி ஓயாமல் போக முடியாது. இதுக்குள்ள குட்டி ஸ்விம்மிங் பூல் மாதிரி அப்படியே உள்ளே இறங்கி. சரி, நான் ஹாஸ்டல்லாம் என்ன தெரியுமா, அரை பக்கெட் தண்ணியும் குளிச்சிருக்கேன். அவ்வளோதான் இருக்கும் தண்ணி. இங்கே இது ஃபுல்லாக தண்ணி இருக்கும். ஒவ்வொரு டைம் குளிக்கும்போது சில டைம் ஃபஸ்ட்லாம் குளிக்கும்போது சில டைம் ஞாபகம் வரும், ஐயோ பைப் வேஸ்ட்டாக போகுது தண்ணி. அங்கெல்லாம் போனால் இப்படி ஆஃப் பண்ணும் ஹாஸ்டல்லாம், அவ்வளோ நிறையவே விட மாட்டாங்க. இங்கே அப்படிலாம் இருக்கும்போது ஃபஸ்ட் நினைப்போம், ஏன் தண்ணி வேஸ்ட்டாக போதாலும் எப்போ பாரு தண்ணி போயிட்டே இருக்கும். இப்போ ஏன் போகலன்னா அந்த பக்கம் தண்ணி ஓடுது, அந்த பக்கம் வயலுக்கு போகிறதுனால இங்கே நாங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். மாமா பசங்களாம் குளிக்கும் போது காமிக்கிறேன். அப்படி நிறைய ஃபோர்ஸாக தண்ணி வரும், ஜாலியாக இருக்கும் இங்கே குளிச்சோன்னா. இதான் பம்பு செட்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாமா இதான் பம்பு செட்டுங்கிறாங்க.
ம்.
அதில் இப்படி மட்டும் வருது, இதில் இப்படி உள்ளே விழுகும். நம்ம உள்ளே நின்று 4-5 பேர் தாராளமாக குளிக்கலாம். நாங்கள் மாமா பிரஜு சஜுலாம் இங்கே தான்.
யாராவது வந்தால் வசூல் பண்ணிடுவாருங்க.
ஆமாம், யாராவது வந்து குளிச்சுக்கோங்க. பம்ப் செட்டு குளிக்க ஆசையாக இருக்குன்னு இருந்துச்சுன்னா எங்கள் தோப்புக்கு வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பாடு நீங்களே கொண்டு வந்துருங்க, சமைக்க முடியாது நிறையா பேருக்குலாம்.
ம். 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 <laughs>
சாப்பிட்டுட்டு போயிருங்க.
ம்.
இல்லை ஏன் சமையல் வேணும்னு நினச்சிங்கன்னா
<laughs> அவங்க விதி.
எங்கள் மாமா மாதிரி நீங்கள் சாப்பிட்டு போகலாம். இல்லைன்னா ஓகே. இங்கே தான் துவைச்சுக்குவோம், குளிச்சு. இங்கே எல்லா வேலையும் நடக்கும். வீடு மாதிரி தான் இதுதான், குட்டி பாத்ரூம் மாதிரி. குளிக்கிறது, துவைச்சதை காய போடுறது, அங்கனக்குள்ளே சாப்பிட்றது, அப்படி அங்கே அந்த கட்டில் அந்த ரூம் ஷெட்டு பாத்திரம் கோழி இருக்கடம் அங்கே தான் தூங்கிப்போம். அப்படி வீட்டில் இருக்கிறத விட அதிகமாக இங்கே தான் வந்து நாங்கள்லாம் இருப்போம். காலை ஏஞ்சோன்னே நான் கூட கம்மி தான், ஆனால் எங்கள் தாத்தாலாம் டெய்லி ஏஞ்சதுமே ஒரு ரவுண்டு வயலுக்கு வந்துட்டு தான் வீட்டுக்கு வருவார். அவரால் அதை பார்க்காம இருக்கவே முடியாது, ஏன்னா அப்படி பிடிக்கும். எங்கள் ஆயா காலைல சமைச்செல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வயலுக்கு வந்துடுவாங்க. இங்கே இருந்து மதியம் சாப்பிட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் மாமா, பெரிய மாமா எல்லாருமே அந்த மாதிரி தான். நான் வந்து டெய்லியும் வருவேன்.
ரஜு ஸ்கூல் போயிட்டா சம்டைம்ஸ் வந்து துவைச்சிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவேன். இப்படி வீட்டில் இருக்கிறத விட எல்லாருமே அதிக நேரம் இங்கே தான் இருப்போம். வயல் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். இல்லாமா?
ம்.
நம்ம ஏன் வீட்டில் இருக்க மாட்டோம்?
நிறைய பேர் டவுனில் இருக்கவங்களுக்கு தான் கிராமம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கெல்லாம் என்னன்னு தெரில,
கிராமம் தான் பிடிக்கும்.
கிராமத்திலே இருந்தும் கிராமம் தான் பிடிக்கும்.
ஏன்னா இங்கே நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா தான் நல்லா இருக்கும்.
<laughs>
அங்கன்னா உள்ளேயே இருக்கணும், நம்மளுக்கு பெருசாக வெளியே இருக்கும், உள்ளே இருக்கும். இங்கே நம்ம வாட்டில் ஃப்ரீ ஸ்பேஸில் இருந்துக்கலாம். ஃப்ரெஷ் ஏர், நல்லா சுத்தமான காற்று கிடைக்கும் போது தண்ணி குளிச்சுக்கலாம், பக்கத்தில் குளிக்கலாம், வெளியே குளிக்கலாம். அடைச்ச ஸ்பேஸில் இல்லாமல் திறந்த ஸ்பேஸில் ஜாலியாக ஹாப்பியாக இருந்துக்கலாம். பசிக்கிற மாதிரி இருக்குது, போய் சாப்பிடுவோம்.
ம்.
பிரஜு என்ன பண்ணுவான் தெரியுமா? செஜுலாம் இல்லை தண்ணி விழுகுது இல்லை, அவன்கிட்ட சாப்பிட கொடுத்தோன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு டம்ளர்லாம் எடுத்துட்டு வர மாட்டோம்ல, அப்படி இப்படி கொஞ்ச நேரம் வச்சு வச்சு ரஸ்கெல்லாம் நான் குளிக்க போறேன்னா அவனுக்கு தான் சாப்பிட கொடுத்துட்டு போவேன்.
<laughs> ரஸ்க்கு ரஸ்க் ரஸ்க்கு அதில்
பிஸ்கெட் ரஸ்கெல்லாம் இதில் தொட்டு தொட்டு அப்படி வச்சுட்டே இருப்பான். கொஞ்சம் ஊர் எடுத்து சாப்பிட்டுப்பான். அந்த மாதிரி பிடிச்ச மாதிரி நினச்ச மாதிரி இருந்துக்கலாம். இதுதான் எங்களோட ஒரு பார்ட் ஆஃப் வயல் இந்த பக்கம். இன்னும் இங்கெல்லாம் தேக்கு கண்டு, அந்த சைடு ஃபுல்லாக தேக்கு கண்டு வச்சுருக்கோம். அப்படியே அந்த அந்த போகும்போது காமிக்கிறேன். வேற ஏதாவது இருக்காவுமா?
ஒன்றும் இல்ல.
அப்புறம் அவ்வளோதான் இருக்குது. கொஞ்சம் நாய்க்குட்டி வளர்க்குறோம், நாய்க்குட்டி இருக்குது. முன்னாடி மாடு ஆடெல்லாம் வச்சுருந்தோம் நாங்கள். சின்ன சின்ன தென்னம்பிள்ளை கண்டு போட்டதுக்கப்புறம் அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் நாங்கள் வளர்க்கல. இதெல்லாம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் திரும்ப எங்கிட்ட ஆட்டுக்குட்டி ஆடெலாம் தான் நல்லா இருக்கும்லம்மா. ஆடு மாடெல்லாம் வாங்கி வச்சுருவோம் திரும்ப. கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா இன்னும் ஒரு வருஷம் ஆச்சுன்னா அப்படி அதை எட்டாத அளவுக்கு வந்துடும். அப்புறம் அதெல்லாம் வளர்த்துக்கலாம். சரிம்மா, ஏஞ்சி போய் அங்கிட்டு பார்ப்போம். அம்மா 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 அம்மா.
இது பாருங்க.
விட்டுட்டு அடி சரி அடி அடி என்ன படகு மாதிரி.
அம்மா
ம்.
இது வந்து இது பேர் எனக்கு தெரியாது, என்னமோ ரெயின் கன் வரும். இதுல தண்ணி கனெக்ட் பண்ணா இப்படி மலை மாதிரி ஸ்வங்கன்னு சுத்தி அடிக்கும்.
ம். அப்படியா?
அது மாட்டி அப்புறம் காமிங்க மாமா. இப்படி இப்படி சுத்தி மலை மாதிரி அடிக்கும் தண்ணி. நிறைய டக்குன்னு பாஞ்சிருமா. நாங்க இன்னும் ஆனா கனெக்ட் பண்ணல. நல்லா இருக்கும். ஆனா மழை வேணும்னா இப்படி மாட்டி விட்டு கீழே இருந்தா மழை விழுற மாதிரியே இருக்கும்.
ம். சரி.
ஆமா, இது இந்த ஓட்ட வழியா அடிக்கும். இந்த இப்படி சுத்தும், இது சுத்தி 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 மழை விழுகும்.
யார் கைட்ட அப்படியே சுற்றிட்டே இருக்கணுமா?
இல்லை மாமா, அதுவா சுத்திக்கும். பின்ன நம்ம காலியா இருக்க இடத்துல எல்லாம் சுத்தி இதெல்லாம் ரொம்ப முன்னாடியே வச்சது.
இதெல்லாம் என்ன புல் வளர்க்குறீங்களா? பச்சை பச்சேன்னு இருக்கு.
இதை பார்க்காதீங்க மாமா, மேல காமிங்க.
மேலே சூரியன் இருக்கு.
அம்மா, அதை நான் பிறக்கறதுக்கு முன்னாடி வச்சிருப்பீங்களா?
92. ஆமாம், நீ பிறக்கறதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மரத்துக்குலாம் என்னோட வயசு கூட. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வச்சது. எங்கள் தாத்தா வந்து நினச்சாரு அதை வைக்கும் போது டெய்லி இளநீ வெட்டி குடிக்கணும் அப்படி வச்சுட்டு இந்த மரம்லாம் வச்சாங்களாம். எங்கள் மாமாலாம் சொல்லுவாங்க, ஓடி ஓடி எல்லாரும் கயிறு பிடிச்சி அப்படி எல்லாரும் சேர்ந்து வச்சு அப்படி வச்சு வளர்த்த மரம். இப்போ காலியாக இருக்க இடத்துலலாம் இப்போ எங்கள் பெரிய மாமா கண்டு வச்சிருக்காங்க. சின்ன சின்னதாக சின்ன இப்போதான் புதுசாக தென்னம் பிள்ளை நட்டு வச்சிருக்கு.
அங்கே இருக்குல்ல, அங்கே கார் நிற்கிதுல,
ம்
அங்கே கார் நிற்கிதுல, அந்த கார் நிற்கிறக்கு அந்த இது பக்கத்தில் அந்த லைனில் இருக்குல்ல, அந்த மரத்தெல்லாம் சாயந்தரம் ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னே நான் அந்த 2 அக்கா எல்லாரும் ஓடி ஒரு பேனா எடுத்து அந்த மட்டையில் எழுதுறது பேரை, ஏ மரம் ஓ மரம்னு சொல்லிட்டு இந்த நெட்டில் எழுதிட்டு அங்கே வரைக்கும் ஓடுறது.
ம் ஆ ஆ ஆ
அங்கே தான் களம்லாம் இருந்துச்சு.
ஆனா எல்லாரும் வச்சப்போ பாத்துட்டு இருந்தாங்களா, யார் மரம் ஃபர்ஸ்ட் பாலை விடுது, யார் வச்சது மொத வருது அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருந்தாங்களா. யாரோட ஃபர்ஸ்ட் வந்துச்சாமா?
அது அண்ணனோடது, அதுதான் பொங்க வச்சோம்.
அது ஃபர்ஸ்ட் வச்சு அது பொங்கல்லாம் வச்சு ஒரு இது மாதிரி வச்சுக்கோங்க, ஸ்பெஷலாக அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி. மரம் பாலை போடுதுன்னா அப்படிலாம் வச்சு கொண்டாட்டமாக தான் இருந்திருக்கு. அப்போ நான் வந்து பறிச்சு சாப்பிட்றப்பதான் வந்திருக்கேன். வெட்டி சாப்பிடலாம் நினைக்கும் போது வெட்டி இளநீ குடிச்சிக்கலாம், தேங்காய் பறிச்சுக்கலாம், அந்த மாதிரி. அந்த பக்கம் தான் நம்ம சாப்பிட்ற மாதிரியான இதுவும் சாப்பிட்றதான். அந்த பக்கம் தான் பழம் அந்த மாதிரி மரம்லாம் இருக்குது. கொய்யா, ஆப்பிள், சப்போட்டா, இன்னும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம்லாம் அந்த பக்கம் இருக்குது. அது எல்லாமே சின்ன கண்டு. அந்த பக்கம் பார்க்க கொஞ்சோண்டு ஸ்டார்ட் பண்ணால் அழுங்காமல் குலுங்காமல் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். அதை ஏறி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இப்படி இழுத்துட்டு இருக்கீங்க. திரும்ப வெயிலுக்கு வந்துருச்சு பின்னாடி. இப்போ முன்னாடி நிழல் வந்துருச்சு, ஆனால் பின்னாடி கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. இவனை பராமரிக்கிறது பெரிய வேலையாக இருக்குது. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வெயில் இப்போ துரத்துக்கிட்டே இருக்குது. இவனை நவாட்டி நாட்டி நம்ம கூப்பிட்டு போயிட்டே இருக்கணும் நிழலுக்கு. தண்ணி பை உள்ளே இருக்குது. சேஜுடாடா
தண்ணி எங்க?
காணோம்
தண்ணி எங்க?
காணோம்.
தண்ணி.
வெயில் சுட்டு எரிக்குது, கண்ணு பார்க்க முடியல. இது வந்து குட்டியாக விழுகிற மிஷின். நம்ம கை வச்சுட்டே இப்படி இப்படி தள்ளிட்டு உழுதுட்டு போயிடலாம். இதெல்லாம் ஒரு டைம் நானே உழுது ஓட்டி
ம், அப்படியா?
காமிக்கிறேன், உழுவேன்னு சொல்லல, காமிக்கிறேன் ஒரு நாள். இதை வச்சு நம்ம அப்படியே பிடிச்சிட்டு போகலாம். ஹேண்டியா குட்டியா சின்ன இடத்துல உழுகிறது, வாக்கியா போகிற வேலைலாம் பண்ணிக்கலாம்.
இந்த கொய்யாவெல்லாம் யார் வச்சது?
அது வந்து காக்கா குருவி வச்சது. அதுவாக சாப்பிட்டுட்டு அது பாத்ரூம் போய் அதுலேருந்து முளைச்சி வந்துருச்சு. பின்ன இந்த ஷெட்டு நம்ம கோழிக்காக போட்ட ஷெட்டு. முன்னாடி நம்ம கிட்ட நிறைய நிறைய கோழி இருந்துச்சு. இங்கே வந்தோம்னா இது ஃபுல்லாக கோழி ஓடி வரும். பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்கும். எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக போட்ட ஷெட்டு. இன்னும் இந்த ரெண்டு மிஷினும் இப்போ இது ரெண்டும் அடுத்து வெளியே போகிறதுக்காக தானே, டெலிவரிக்காக இருக்குது, ஃபைனலாக முடிக்க போகிறதுக்கு. இந்த மிஷின்லாம் பாதி வேலை மதுரையில் நடக்கும், பாதி வேலை மேலூரில் ஏற்று நடக்கும். அங்கெல்லாம் முடிச்சுட்டு சின்ன சின்னதாக பெயிண்ட் அடிக்கிறது, மாமாவோட கண் பார்வைக்கு வட்டு போகிறதுக்காக இங்கே வந்து வச்சுருப்போம். முடிச்சு போகிறக்கா தேங்காய் உரிக்கிற மிஷின் யாராவது பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஆனால் இப்போ கோழி இல்லை இங்கே. இப்போ இங்கே நான் தான் வந்தால் இருப்பேன், நாங்கள்லாம் வந்தால் தான் இருப்போம். கோழி நம்மக்கிட்ட இப்போ நம்ம வளர்க்கல, சும்மா கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் மட்டும் தான் இங்கே இருக்குது. கொஞ்சம் கோழி கொஞ்சம் கொஞ்சம்லாம் சாப்பிட போயிருக்கு வெளியே. அது லஞ்சுலாம் முடிச்சுட்டு வந்துடும் சாயந்தரமா. இன்னும் இங்கே ஒன்றும் இல்லை, கட்டில் இருக்கு, படுத்துக்கலாம். இது நொங்கு மரம், மொங்கு மரம்.
ம், மூங்கு மரமா பனை மரமா?
அதுலேயும் கீழே பனை மரம், பனை மரம். அதுலேயும் கீழே இது மொங்கு இல்லை நொங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து மொங்கு மரம். அங்கே வெளிலலாம் சுற்றி தாண்டி தாண்டிலாம் போய் வெட்டுவாங்க. ஆனால் இந்த மரத்தில் எப்போவுமே இருக்கும், அதாவது இந்த சீசனில் இருக்கும். எங்கள் மாமா சர் சருன்னு ஏறி வெட்டுவாங்க ஃபஸ்ட்டு.
அந்த தேக்கு மரத்தில்
இப்போல்லாம் மேனுவலாக மிஷின் வந்தோடனே ஏறி அதில் ஏறி ஏறிட்டு இப்போ தானாக ஏறவே இல்லை. அதை போட்டு ஏறி வச்சு சாப்பிட்டுப்போம். இப்போ ஏறுறீங்களாம்மா?
இதெல்லாம் ஏற முடியாது.
போங்க மாமா. தெரியுதா? இதெல்லாம் நம்ம கிணறு வெட்டி அதை தோண்டி எடுத்து போட்ட மண். இது எங்கள் மாமா விளையாடுறதுக்காக செஞ்சு கொடுத்த வீடு, குட்டி வீடு. ஏன் அம்மா
ம், ஆமாம், விளையாடுறதுக்கு தான் செஞ்சு கொடுத்துருப்பேன்.
தேங்காய் காய வைக்கிறதுக்கு செஞ்சது. அதுக்குள்ளே தான் நாங்கள் போய் விளையாண்டுக்கலாம். போய் உள்ளே உட்காந்து டென்ட் மாதிரி விளையாண்டுக்கலாம். பிரஜு செஜு எங்கன்னு தேடிட்டு இருக்கேன், உட்காந்து வீடியோ பார்க்குறானுங்க.
தண்ணி கேட்டேன்.
நான் முதல்ல கேட்டேன். அவன் தான் முதல்ல கேட்டாலும் நான் குடிக்கிறேன்.
அதே
நான் முதல்ல கேட்டா அப்ப ஏன் அவன் குடிக்கிறான்? அவன் கேட்டு போட்டு நான் குடிக்கிறேன்.
இன்னொரு நாய் இருக்கும். இது போக இன்னொரு குட்டி இருக்கும். அதுக்கு வச்சிரு, நான் கூட்டியாரு அதை. அதை போய் கூட்டு வரவா?